மேச ராசியில் இந்த வார பலனை பார்ப்போம். தீவிர முயற்சியோடு செயல்களில் ஈடுபட்டு சிலவற்றில் வெற்றியடைவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு பெற்றாலும் கடமைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விடுமுறையில் உள்ள சக நண்பனின் பணியையும் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சொந்த தொழில் நல்ல வியாபாரம் இருந்தாலும் கைகளுக்கு பணம் கிடைக்க காலதாமதமாகும். வாடிக்கையாளர் ஒருவரால் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். கடன் தொல்லைகள் இருக்கலாம். திட்டமிட்ட காரியங்கள் தள்ளி போக நேரலாம். கலைஞர்கள் பணிகளில் சுறுசுறுப்பாக பணியாற்றுவர். சக கலைஞர் ஒருவரின் குடும்ப நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி மகிழ்வீர்கள். பங்குச்சந்தை வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் ஆதாயம் இருக்காது. இந்த வாரம் முருகனை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பு. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் சந்திப்போம். ரிஷபராசியில் இந்த வார பலனை பார்ப்போம். கலை நுணுக்கத்துடன் செயல்படும் ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் பலவற்றில் முன்னேற்றமாக பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத சிறு சிறு தடைகளை தக்க நபரின் துணையுடன் தகர்த்து விடுவீர்கள். பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த வரவுகள் இருக்கும். நீண்ட கால நண்பர் ஒருவரை சந்தித்து மகிழலாம். உத்தியோகஸ்தர்களில் சிலருக்கு அலுவலகத்தில் இருந்து வரவேண்டிய கடன் தொகை கிடைத்து பாதியில் நிறுத்திய பணிகளை தொடரக்கூடும். சொந்த தொழில் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்களின் பணிகளில் பரபரப்பாக ஈடுபடுவர். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்வான சூழ்நிலை உருவாகும். கடன் தொல்லைகளில் பாதிப்பு இருக்காது. நண்பர்களும் உறவினர்களும் ஆதரவாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் பிரபல நிறுவனத்தின் ஒப்பந்தம் காரணமாக பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவார்கள். நீங்கள் இந்த வாரம் ஆஞ்சநேயரை வழிபட்டு நன்மை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.
மிதுனம் ராசிக்கான இந்த வார ராசி பலனை பார்ப்போம். செயல்களில் ஏற்றம் காணும் மிதுன ராசி நேயர்களே, கடினமான காரியங்களில் ஆர்வம் ஆர்வத்தோடு செயல்பட்டு முன்னேறுவீர்கள். சில செயல்களில் தொய்வு ஏற்படலாம். தீவிர முயற்சியோடு வெற்றி நோக்கி நடைபோடுவீர்கள். பண வரவுகளில் திட்டமிட்டவாறு வந்து சேரும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் முயற்சியோடு தங்கள் பணிகளில் ஈடுபடுவார்கள். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் கிடைத்து குடும்பத்தாரை பிரிந்து செல்லும் நிலை ஏற்படலாம். சுய சுய தொழில் செய்பவர்கள் பணியில் உற்சாகமாக இருப்பீர்கள். கூட்டு தொழில் சிறப்பாக நடைபெற்று கணிசமாக லாபம் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நன்றாக நடந்து வரும். பூர்வீக சொத்துகள் இருந்து தடைகள் விலகும். கலைஞர்கள் புதிய பணிகளில் கவனம் செலுத்துவீர்கள். பங்குச்சந்தை வியாபாரத்தில் சுமாரான லாபமே ஏற்படக்கூடும். இந்த வாரம் துர்கா தேவியை வழிபடுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
கடகம் ராசி நேயர்களை வாருங்கள், இந்த வார ராசி பலனை பார்ப்போம். அனைவரிடமும் அன்பு செலுத்தும் கடக ராசி முக்கியமான செயல்களில் முயற்சியோடு செயல்பட்டு முன்னேறுவீர்கள். எதிர்பார்க்கும் அளவு பணிகள் நடைபெறா பெறாமல் தொய்வு ஏற்பட்டாலும் தளராமல் பணிகளில் ஈடுபடுவீர்கள். முக்கிய பிரமுகர் ஒருவரின் அறிமுகம், அவரால் அனுகூலம் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பணவரவுகள் சிறிது தள்ளி போகலாம். உத்தியோகஸ்தர்கள் பொறுமையுடன் பணிகளில் ஈடுபடுவது அவசியம். சொந்த தொழில் வேலைகள் இருந்தாலும் பணம் கைக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். கூட்டுத் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு இல்லாமல் போகலாம். குடும்பம் சீராக நடைபெற்றாலும் சிறு சிறு தொல்லைகள் இருக்கலாம். பெண்களுக்கு சிறு ஆரோக்கிய குறை ஏற்படலாம். தெய்வீக எண்ணங்கள் மனதில் உருவாகும். கலைஞர்கள் பணிகளில் சிறப்பாக ஈடுபடுவர். சக கலைஞர் மூலம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். பங்கு சந்தையில் சுமாரான லாபம் ஏற்படும். சூரிய பகவானை வழிபடுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
சிம்ம ராசி. இன்று சிம்ம ராசி வார பலனை பார்ப்போம். பிறருக்கு உதவும் மனம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பலவற்றில் முன்னேற்றமான பலன்கள் காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தவாறு முக்கியமான செயல்கள் நடைபெறும். வரவேண்டிய பணம் சிறு தடைக்கு பின் வந்து சேரும். நடக்காது என நினைத்த காரியம் ஒன்று நடைபெற்று மகிழ்வளிக்கும். உத்தியோகஸ்தர்கள் செய்யும் பணிகளில் கவனமாக இல்லாவிட்டால் சிறு தவறு ஏற்பட்டு உயர் அதிகாரிகளின் கோப பார்வைக்கு நேரிட வாய்ப்புள்ளது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களின் வருகையால் அதிக வேலைகளும் பொருள் வரவும் ஏற்படக்கூடும். கூட்டு தொழில் லாபகரமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். சினிமா கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைத்து பரபரப்பாக பணியாற்றுவார்கள். பங்கு சந்தை வியாபாரம் சுமாராக நடைபெறலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு நன்மையாக அமையும். வாழ்க வளமுடன். கன்னிராசி வார பலன் பார்ப்போம். கற்பனை திறன் மிகுந்த ராசி கன்னிராசி. செய்யும் செயல்களில் உங்கள் எண்ணம் போல் நடைபெறும். இருந்தாலும் சில அவசியமான காரியங்களில் ஏற்படும் தொய்வை முக்கியமானவர்களை கொண்டு செய்து முடிப்பீர்கள். பணவரவுகளில் எதிர்பாராத தாமதங்களை சந்திக்க நேரலாம். கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்கள் வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். பதிவேடுகளில் தவறவிட்ட உயரதிகாரிகளின் கோப பார்வைக்கு இலக்காகலாம். சொந்த தொழில் நன்றாக நடந்தாலும் ஆதாயம் தள்ளி போகலாம். கூட்டு தொழிலில் சுமாராக நடைபெறும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். வீட்டு வேலை செய்யும் பெண்கள் தங்கள் பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். கலைஞர்கள் புதிய பணிகளில் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். எனினும் எதிர்பார்க்கும் ஆதாயம் இருக்காது. பங்கு சந்தை வியாபாரம் சுமாராக இருக்கும். நந்தி பகவானை தரிசித்து நன்மை பெறுங்கள். வாழ்க வளமுடன்.
துலாம் ராசிக்கு இன்றைய வார பலனை பார்ப்போம். கண்ணியமாக நடந்து கொள்ளும் துலாம் ராசி நேயர்களே, அவசியமான காரியங்களை அலைச்சல் பாராமல் செய்து முடிப்பீர்கள். சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டு மனதிற்கு சோர்வு ஏற்பட்டாலும் எதிர்பாராத வகையில் சில காரியங்களை தள்ளி வைக்க நேரலாம். பணவரவு சிறு தடங்களுக்கு பின் வந்து சேரும். பிரபலமான ஒருவரின் அறிமுகம், அவரால் நன்மையும் ஏற்படும். உத்தியோகத்தில் உயரதிகாரி ஆதரவு இருக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பொறுப்பான பதவி கிடைக்கக்கூடும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கூட்டு தொழில் சிறப்பாக நடைபெறும். வழக்கமான லாபம் குறையாது. குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை பெண்களை சமாளித்து விடுவார்கள். கலைத்துறையில் முன்னேற்றமான திருப்பங்களை அடைவர். பணிகளில் ஓய்வின்றி செயலாற்றும் நேரம் இது. பங்கு சந்தை வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். முருகப்பெருமானை வழிபட்டு அனைத்து நன்மைகளையும் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். விருச்சிகம் ராசிக்குண்டான வார பலனை பார்ப்போம். பிறர் மனதை புரிந்து கொள்ளும் விருச்சிக ராசி நேயர்களே, காரியங்கள் தீவிர முயற்சி தேவைப்படும். உடனே முடிக்க வேண்டிய செயலை தள்ளி போட நேரலாம். பணவரவு சிறிது தாமதத்திற்கு பின்னர் வந்து சேரும். செலவுகள் அதிகரிக்க கூடும். முக்கிய வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உயரதிகாரிகளின் ஆதரவு இருக்கும். செய்யும் தொழில்களில் எதிர்பார்க்கும் முன்னேற்றம் இருக்காது. சொந்த தொழில் நன்றாக நடைபெறும். ஓய்வில்லாமல் பணிகளில் ஈடுபடுவீர்கள். கூட்டு தொழில் சுமாராக நடைபெறலாம். லாபம் குறைபடாது. மூலப்பொருட்களை வாங்கி சேமிப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலக்கூடும். பூர்வீக சொத்துக்கள் இருந்து வில்லங்கம் சரியாகி உங்களுக்கு வரவேண்டிய வரவேண்டிய சொத்து வந்து சேரும். கலைஞர்கள் தங்கள் பணிகளில் மகிழ்வாக இரு ஈடுபடுவர். பங்குச்சந்தையில் சுமாரான லாபம் கிடைக்கும். நீங்கள் இந்த வாரம் பெருமாளை வழிபட்டு நல்லதை பெறுங்கள். வாழ்க வளமுடன். தனுசு ராசி இந்த வார பலனை பார்ப்போம். காரியத்தில் கலை உணர்வோடு ஈடுபடும் தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் வரவேண்டிய பண வரவுகள் சிறிது தாமதத்திற்கு பின்னர் வந்து சேரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. உணவு விஷயங்களில் கவனமாக இருந்தால் ஆரோக்கிய குறைவு ஏற்படாது. உத்தியோகஸ்தர்கள் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். சக நண்பனின் பணியும் சேர்த்து செய்யும் நிலை வரலாம். சொந்த தொழில் செய்பவர்கள் பணிகளில் ஆர்வத்தோடு ஈடுபடுவர். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்பட்டு கூட்டு தொழில் வியாபாரம் நன்றாக நடைபெற்று எதிர்பார்க்கும் லாபம் ஏற்படலாம். குடும்பம் சீராக நடைபெற்றாலும் சிறு சிறு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. பழைய கடன்களை சிறிது சிறிதாக அடைத்து விடுவீர்கள். சுபகாரியங்கள் திட்டமிட்டவாறு நடைபெறும். கலைஞர்கள் விருது பாராட்டு நிகழ் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வெளியூர் பயணங்களை மேற்கொள்வார்கள். புதன் பகவானுக்கு வழிபட்டு நெய் தீபம் ஏற்றுங்கள். சிறப்பான வாழ்வை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க வளமுடன்.
மகரம் இந்த வார ராசி பலன். செய்யும் செயலை சீர்தூக்கி பார்க்கும் மகர ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடைபெற சிறிது காலம் பொறுமை கடைபிடிக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு வெள்ளி சனி ஆகிய இரு தினங்களிலும் சந்திராஷ்டம் உள்ளதால் எடுத்த காரியங்களில் தேக்கமும் பணவரவுகளில் தாமதமும் ஏற்படக்கூடும். வெளியூர் பயணங்கள் செல்வதை மங்கள காரியங்கள் செய்வதையும் தள்ளி வைப்பது சிறந்தது. உத்தியோகஸ்தர்கள் வேலைகளை கவனமாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் செய்பவர்கள் முதலில் செய்து கொடுக்க வேலையில் ஏற்பட்ட குறை காரணமாக மீண்டும் அதனை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். கூட்டு தொழில் சுமாராக நடைபெறும். குடும்பத்தில் பணம் பற்றாக்குறை சம்பந்தமாக பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் பெற தீவிர முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பங்கு சந்தை வியாபாரம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. நீங்கள் குரு பகவானை வழிபட்டு நன்மை பெறுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். கும்பராசி இந்த வார பலனை பார்ப்போம். நீதி நேர்மைகளுக்கு கட்டுப்படும் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய் காலை பத்து முப்பத்தி மூணு மணி வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் செய்யும் செயல்களில் தேக்கமும் பின்னடைவும் இருக்கலாம். அலைபாயும் மனம் இருப்பதால் முக்கிய காரியங்களை தள்ளி வைப்பது நன்மை அளிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற சிறிது காலம் பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம் வரும். தள்ளி வைத்த வேலை ஒன்றை உடனே செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். சொந்த தொழிலில் வேலை அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்கள் ரசனைக்கு ஏற்றவாறு பணிகளை செய்து கொடுத்து பாராட்டு பெறுவீர்கள். கூட்டுத் தொழிலில் பணிகளை விரைவாக செய்யும் நிலை ஏற்படும். குடும்பத்தில் உள்ள சிறு பிரச்சனைகளை பெண்களை சமாளித்து விடுவார்கள். கலைஞர்களின் புதிய ஒப்பந்தம் பங்கு பெற வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரலாம். பங்குச்சந்தை வியாபாரம் சுமாராக இருக்கும். சிவன் கோவில் வழிபாடு செய்து நன்மை பெறுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். மீனராசி நேயர்களே, இன்றைய வார பலனை பார்ப்போம். பணியில் துடிப்புடன் செயலாற்றும் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் காலை பத்து முப்பத்தி மூணு மணி முதல் வியாழக்கிழமை வரை சந்திராஷ்டம் உள்ளதால் முயற்சிகளில் தளர்ச்சி உண்டாகும். பண வரவுகளில் தள்ளி போகலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகளை பெற சிறிது காலம் பொறுமையாக இருப்பது அவசியம். சக நண்பர்களின் சாதகமாக போக்கு காணப்படாது. வேலைகளில் அதிக பொறுப்புகள் வந்து சேரும். சொந்த தொழில் செய்பவர்கள் பணிகளில் கவனமுடன் இருப்பது அவசியம். வேலைகளை முடித்து கொடுத்தாலும் ஆதாயம் தேவையில்லாமல் தள்ளி போகும். கூட்டு தொழிலில் எதிர்பார்க்கும் லாபம் இருக்காது. குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டு மறையும். வரவேண்டிய இணக்கங்கள் காரணமாக தள்ளி போகலாம். கடன் தொல்லையால் சிறு சஞ்சலம் ஏற்பட்டு மறையும். பங்கு சந்தையில் எதிர்பார்த்த பலன் இருக்காது. சனீஸ்வர பகவானை வழிபட்டு நன்மை பெறுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.